விடுக்கப்பட்ட பயண எச்சரிக்கையை மீளப் பெறுமாறு வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை. சீன பெண்கள் இருவர் கண்டியில் கைது. கொழும்பு அவிசாவளை வீதியில் பஸ் மோதி பாதசாரி உயிரிழப்பு. இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியை இழக்கும் பெர்குசன். மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பை பிரதேசத்தில் பயணிப்பதை தவிர்க்குமாறு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை அறிவிப்பை வாபஸ் பெறுமாறு வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்திடமிருந்து எந்த பதிலும் இல்லை என அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. அருகம்பை பிரதேசத்தில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக நம்பகமான தகவல் கிடைத்துள்ளதாக கடந்த மாதம் 23ஆம் தேதி அமெரிக்க தூதரகம் தமது பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. பின்னர் சம்பந்தப்பட்ட இடங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்ததுடன் சம்பவம் தொடர்பாக 6 பேர் தற்போது காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வந்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வெளிநாட்டு பெண்கள் இருவர் கண்டி பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி சுற்றுலா போலீஸ் பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கண்டி மத்திய சந்தை வளாகத்தில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 47 மற்றும் 48 வயதுடைய 2 சீன பெண்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு அவிசாவளை வீதியில் கோமாகம நகரத்தில் இடம்பெற்ற விபத்தில் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கோமாகம போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. அவிசாவளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட பாதசாரி ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த பாதசாரி கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தெடிகமுவ பிரதேசத்தை சேர்ந்த 60 வயதுடைய நபர் ஆவார். இதனையடுத்து பஸ்ஸின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோமாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் லொக்கி பெர்குசன் இலங்கை நியூசிலாந்து ஒருநாள் தொடரிலிருந்து விலகியுள்ளார். காயம் காரணமாக அவர் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நியூசிலாந்து அணியில் பெர்குசனுக்கு பதிலாக எடம் மில்னே அழைக்கப்பட்டுள்ளார். இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் தொடர் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது. அதன் முதல் போட்டி தம்புள்ளையில் நடைபெறவுள்ளது. இலங்கைக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் பெர்குசன் ஹெட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆட்டத்தின் இரண்டாவது ஓவரை வீசும்போது காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக மைதானத்தை விட்டு வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது.